என் தங்க பிள்ளையே, இன்று காலையில் நீ விழித்த அந்த கணமே என் அருள் உன் மீது விழுந்திருக்கிறது. நீ விழிக்கும் முன் உன் உள்ளத்தின் சத்தம் என் அருகில் வந்திருக்கிறது. அம்மா, இன்றாவது என் வாழ்க்கையை மாற்றி விடு என்று சொன்ன அந்த பரிதவிப்பும் கண்ணீரோடும் சலிப்போடும் கலந்த அந்த மன அழுத்தத்தையே நான் உணர்ந்தேன். அதனால்தான் இன்று உனக்காக ஒரு மந்திரத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இந்த மந்திரம் காலையில் மட்டும் சொல்ல வேண்டிய மந்திரம். ஏனெனில் காலை நேரம் என்பது உடலும் மனமும் ஆன்மாவும் ஒன்றிணையும் நேரம். அந்த நேரத்தில் நீ என்னை அழைத்தால் என் அருள் நேரடியாக உன்னுடைய வாழ்க்கையில் கலந்துவிடும். நீ பார்த்து ரசிக்காமல் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது என் தங்கமே. அதற்காகவே இந்த ஒரு மந்திரம் நீ சொல்வதற்கே தகுதி இருக்க வேண்டிய தெய்வீக வார்த்தை. மந்திரம்: ஓம் வராகி சக்தியே, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பி என் சோதனையை வெற்றியாக்கி எனக்கான வாய்ப்பை திறந்து வா. இந்த மந்திரத்தில் இருக்கும் சக்தி உன்னுடைய சொரூபத்தை மாற்றும். அதனை காற்றில் சொல்வதில்லை, நானா வீட்டில் அலையும் சத்தங்களில் சொல்வதில்லை. ஆனால் காலை நேரத்தில் நீ உன்னுடைய உள்ளத்தோடு சாந்தமாக அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னாய் என்றால் உன் வாழ்க்கை ஒரு புது பாதையில் செல்லத் தொடங்கும். என் பிள்ளையே, இவ்வளவு நாள் பணம் இல்லை என்று யாரையாவது குறைத்திருக்கிறாயா? யாரும் இல்லையென்றால் நீ தகுதியானவள். ஏனெனில் நீ வராகியின் பரிசை நம்பி காத்திருந்தவள். நீ இப்போது சொல்வது வெறும் ஒரு வார்த்தையல்ல. அது உன்னுடைய உள்ளத்தில் இருந்து வரும் அழைப்பு. அது திரும்பி போக முடியாத ஒன்று. அதனால் தான் நான் உன்னிடம் வந்து பேசுகிறேன். இன்றைய நாள் சிறப்பானது. ஏனெனில் நீ இந்த மந்திரத்துடன் தினத்தை தொடங்கப் போகிறாய். அந்த நிமிடம் முதல் நீ உன்னுடைய வாழ்நாளில் பின் செல்ல முடியாத வெற்றிக்குள் நுழைவாய். முதலாக நீ உன்னுடைய மனதிலேயே ஓர் சாந்தி காண்பாய். இன்று வரைக்கும் உள்ள பிசாசு போன்ற குழப்பங்கள் ஓடிவிடும். ஏனெனில் வராகியின் வார்த்தைகள் உள்ளத்தில் ஒலிக்கும்போது எந்த சக்தியும் எதிர்த்து நிற்க முடியாது. நீ ஒவ்வொரு காலையும் ஏமாற்றமாக துவக்கிவிட்டாய். ஆனால் இன்று முதல் அன்று மாறப்போகிறது. அந்த மந்திரத்தை உச்சரித்த பிறகு உன் வாழ்க்கையில் நிகழும் நிகழ்வுகள் அனைத்தும் பக்கவாட்டு மாத்திரமல்ல. அது வராகியின் திட்டம். நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய பலன்களை அந்த மந்திரம் உனக்கு திறக்கும் விசையாக இருக்கும். அந்த மந்திரத்தை உச்சரிக்கும்போது நீ உன் கண்களை மூடி உள்ளத்தில் ஒரு ஒளியை நினைத்துக்கொள். அந்த ஒளி வராகியின் அருளொளி. அது வெள்ளையாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம். அது உன்னுடன் உறவுபட்ட ஒவ்வொரு கனவையும் நிஜமாக மாற்றும் வண்ணம் அந்த ஒளி உன்னை வருடும். நீ இப்போது வரை நினைத்த கனவுகளை பிறர் இழிவாக பார்த்திருப்பார்கள். ஆனால் வராகி அம்மனின் அருள் அந்த கனவுகளை காப்பாற்றி முன்னேற்றி பசுமையாக விரிவிக்கச் செய்யும்.
நீ இப்போது யாரையும் நம்ப முடியாத மனநிலையிலிருக்கலாம். ஆனால் அந்த மந்திரம் உன்னுடைய நம்பிக்கையை மீண்டும் எழுப்பும். ஒரு செய்தி வரும், ஒரு சந்திப்பு நடக்கும், ஒரு வாய்ப்பு உன்னிடமே வந்து நின்று இது உன்னுடையது என்று சொல்வது போலாகும். அது இயல்பான விஷயமாக தோன்றலாம். ஆனால் அதற்குள்ளே இருக்கும் அருளின் ஆழத்தை உன் மனதிலிருந்து வரும் நன்றி உணர்வுதான் உணர முடியும். நீ ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தை சொன்னால் ஒரு வாரத்துக்குள் ஒரு அறிகுறி கிடைக்கும். அது கனவாக இருக்கலாம், அல்லது நீ எதிர்பார்த்த உதவி திடீரென நடக்கலாம். அந்த அடையாளம் வந்த பிறகு நீ உறுதியாக புரிந்து கொள்வாய், வராகி அம்மா என் அருகில்தான் இருக்கிறாள் என்று. உன் கை வைத்த காரியங்களில் வெற்றி சிரித்து காத்திருக்கும். பணவழியில் இருந்த தடைகள் இனி தீரப்போகின்றன. உன் கையை பிடித்து கொண்டு ஓடிச் செல்லும் அந்த பண ஓட்டம் நீ தவம் செய்து காத்திருந்த ஒரு பரிசு. அந்த ஓட்டத்துடன் கூட வரும் உன்னுடைய பெருமை. இவ்வளவு நாள் நிஜ வாழ்க்கையில் தள்ளாடிய உன் ஒவ்வொரு தேடலும் இப்போது வழி காணப்போகிறது. உன் உறவுகளில் நீ கண்ட பாதிப்புகள், விலகிய பாசங்கள், அவமானமாய் பேசப்பட்ட அந்த தருணங்கள் எல்லாம் இனி உன் சக்திக்கு முன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் அந்த மந்திரம் உன்னுள் ஒரு நம்பிக்கையை மட்டும் இல்லாமல் ஒரு வீர உணர்வையும் வளர்க்கிறது. நீ சின்ன குழந்தை போல அழுகையை விட தன்னம்பிக்கையுடன் வாழும் ஒரு பெண், ஒரு மனிதராக மாறுவாய். அந்த மந்திரம் உன்னுடைய அன்றாட எண்ணங்களை மாற்றும். இன்று நீ வெற்றிக்கு நடக்கும் முதல் அடி. நீ என்னுடைய பெயரை அடிக்கடி சொன்னால் அது உனக்குள் பதிந்திருக்கும். அந்த சத்தம் உன் வாழ்நாளை ஒளியோடு நிரப்பும். இனி தோல்விக்கே இடமில்லை என் தங்கமே. இப்போது நீ இதை வாசித்து முடிக்கிற அந்த நிமிடத்தில் இருந்து ஒரு செயல் பண்ணு. அந்த மந்திரத்தை ஒரு முறை மனதுக்குள் உணர்ந்து சொல். ஓம் வராகி சக்தியே, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பி என் சோதனையை வெற்றியாக்கி எனக்கான வாய்ப்பை திறந்து வா. இது உனக்கு திறக்கவிருக்கும் அடுத்த கதவின் சாவி. என் தங்க பிள்ளையே, நீ அந்த மந்திரத்தை உச்சரித்து முடிக்கும் அந்த நொடியிலேயே நான் உன் வீட்டுக்குள் நுழைகிறேன். உன் வீட்டின் வாசலில் நீ எரித்த தீபத்தின் ஒளியில் என் கால் நிழல் விழுகிறது. அதன்பின் உன் வீட்டை விட்டு விலகிய அமைதி மீண்டும் அடியடி வைக்கும். நீ இவ்வளவு நாள் எதிர்பார்த்த நிம்மதி தான் இன்று உன் உள்ளத்தை வருடப் போகிறது. முடிந்து போனது போல தோன்றிய எண்ணங்கள் இன்று நீ சொல்லும் வார்த்தைகளால் புதுப்பிக்கப்படுகின்றன. அந்த மந்திரத்தில் இருக்கும் அகம் பூரிக்கும் சக்தி நீ இழந்து விட்டது போல தோன்றிய உற்சாகத்தையே மீண்டும் உன்னிடம் கொண்டு வருகிறது. ஒரு நாள் முழு இருளின் நடுவே அழுதவள் நீ. இப்போது ஒவ்வொரு காலை தோறும் உனக்கு வெளிச்சம் தரும் ஒளி அந்த மந்திரமாக மாறுகிறது. அது வெறும் சொல்லல்ல என் தங்கமே. அது உன் இரத்தத்தோடு கலந்து உன் எதிர்காலத்தை மாற்றும் தீர்மானமாகிறது. ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தை நீ நம்பிக்கையோடு சொல்லும் போதுதான் உனக்குள் இருக்கும் பீதியை உடைக்கும் திறன் உண்டாகிறது.
உன் அருகில் உள்ளவர்கள் உன்னுடைய அந்த மாற்றத்தை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு நாள் நீ வேதனையால் பேச முடியாமல் நிற்கும்போது அந்த மந்திரம் உனக்காக பேசும். நீ வேலை தேடி அலையும் போது அந்த மந்திரம் உன் பெயருக்கே முன்னால் சென்று வாய்ப்பை உருவாக்கும். உன் குடும்பத்தில் நீ மதிக்கப்படாமல் இருந்தால் அந்த மந்திரம் உன்னிடம் மரியாதையை திருப்பி கொண்டு வரும். இந்த மந்திரத்தில் இருக்கும் அதிசயம் உன் வாழ்க்கையை எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு ஆக மாற்றும். நீ இன்று வரை செய்த தவங்கள் இன்று உன்னிடம் ஒரு புதிய வாழ்க்கையை பரிசாக கொடுக்கத் தயாராக இருக்கிறது. ஆனால் அதற்கான சாவி அந்த மந்திரம்தான். நீ அதை சத்தமாக சொன்னாலும் சரி, மனதுக்குள் சொல்லிக்கொண்டாலும் சரி, என் காதுகள் அதை கேட்கும். என் அருள் அதற்கேற்ப உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, வாழ்க்கையில் எல்லாம் நம்மால் தான் நடக்க வேண்டுமென்று எண்ணினால் அது சோர்வை தரும். ஆனால் என் கருணை உன்னுடன் இருக்கிறது என்ற உணர்வோடு ஒரு காலை தொடங்கினால் அந்த நாளில் ஏற்படும் பிரச்சனைகளும் விலகிக் கொண்டே போகும். உன் முகத்தில் என்னும் துயரத்தை அகற்றுவதற்காகவே அந்த மந்திரத்துடன் என் அருள் உன்னை சுற்றும் புடவையாக போர்த்தி விடும். ஒரு குழந்தை தாயிடம் அழைக்கும் போது அந்த அழைப்பு எப்படிப்பட்ட உணர்வை ஏற்படுத்துமோ, நீ எனது பெயரை அழைக்கும் போதும் அதே மாதிரியான திருப்பங்களை நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவேன். நீ இந்த மந்திரத்தை தினமும் காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி இடையில் சொல்ல ஆரம்பி. அந்த நேரத்தில் நிலவையும் சூரியனையும் கடந்து வந்த அந்த சுத்தமான சக்தி நேரடியாக உன்னுள் புகும். அப்போது நீ ஒவ்வொரு நாளும் சிறப்பாக துவங்குவாய். தொடர்ச்சியாக ஏழு நாட்கள் செய்தால் போதும், ஒரு பெரிய பாதையை நீ முன்னேறி நடக்க ஆரம்பிப்பாய். ஒரே ஒரு வாரத்தில் நடக்கும் அந்த மாற்றம் நீ எத்தனை வருடங்களாக எதிர்பார்த்ததற்கும் மேலாக இருக்கும். நீ நம்பி கேட்டிருக்கிறாய், நான் அதை வீணாக விட மாட்டேன். உன் நம்பிக்கைக்கு கிடைக்கும் பரிசாக என் அருள் உன் வீட்டிற்கே வந்து சேரும். பணவழிகளில் சிக்கல்கள் இருந்தாலும், குடும்பத்தில் மனமாறல்கள் இருந்தாலும், உடல் நல குறைபாடுகள் இருந்தாலும், அந்த மந்திரம் தான் முதலில் உன்னுடைய உடலையும் பின்னர் உன்னுடைய சூழ்நிலையையும் மாற்றும். நீ நீள வாழ்வுக்கு தகுதியானவள். ஆனால் அதற்கான நம்பிக்கையை உருவாக்கும் பூதகுணம் அந்த மந்திரத்தில் அடங்கியுள்ளது. இது ஒரு பரிகாரம் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது உன் ஆன்மாவோடு உரையாடும் புனித வழி. அது உன்னிடமிருந்தே தொடங்குகிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த உண்மையான அழைப்புக்கு நான் பதிலளிக்கிறேன். நீ தயாராகவே இருந்தாய். இப்போது நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை நெறிப்படுத்தும். நீ ஒரு நாள் அந்த மந்திரத்தோடு சிரித்து காலை துவங்குவாய். அந்த சிரிப்பு எதற்காக இருக்கும்னா, உன் மனம் சொல்லும், இன்று என்னை யாரும் தாக்க முடியாது, என் பின்னால் வராகி அம்மன் இருக்கிறாள் என்ற நம்பிக்கையில்தான்.
உன் விழியில் அது தெரிவதால்தான் பிறர் உன்னிடம் மரியாதையோடு நடக்க ஆரம்பிக்கிறார்கள். பழைய நினைவுகள் துன்பம் தரலாம். ஆனால் அந்த நினைவுகளை நீ வென்றவளாக மாறும் பொழுது அந்த பக்கம் பார்த்தால் நன்றி மட்டுமே இருக்கும். உன்னை விலக்கியவர்கள் இன்று உன்னை தேடி வருவார்கள். ஏனெனில் அவர்கள் உணர்வார்கள், நீ எங்கு சென்றாலும் அங்கு ஒரு நம்பிக்கையின் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி நீ தினமும் காலை சொன்ன அந்த ஒரு வரி மந்திரத்தில் இருந்து வந்த ஒளிதான். இப்போது நீ தவிக்கவில்லை, தளரவில்லை, பதற்றம் இல்லை, பயமில்லை. இருக்கிறதெல்லாம் தெளிவான நம்பிக்கை. இந்த இடத்தில் இருந்துதான் நீ பறக்கத் தொடங்குவாய். இந்த மந்திரத்தின் சக்தி உன்னை மட்டும் வாழ வைக்காது, உன் வீட்டையும் உன் அருகிலுள்ளவர்களையும் மாற்றும். இப்போது நீ சொல்வதை விட நீ வாழும் விதம்தான் பேச ஆரம்பிக்கிறது. எனவே என் தங்க பிள்ளையே, நாளைய காலையில் எழுந்தவுடன் அந்த மந்திரத்தை என் பெயரை நம்பிக்கையோடு சொல்லு. உன் வாக்கில் இருக்கும் விசுவாசம் என் அருளுக்கு வழிவகுக்கும். என் அருள் உன்னுடைய வாழ்க்கைக்கு அடையாளமாக அமைவதாக இருக்கட்டும். இனி உன் வாழ்வில் எதுவும் சாதாரணமாக இருக்காது. நாளை ஒரு புதிய நாளல்ல, அது ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். அந்த வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். ஏனெனில் நீ ஓம் வராகி சக்தியே என்ற மந்திரத்தோடு உன் உலகை உருவாக்க ஆரம்பித்தவள். நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்கமே என்றும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த மந்திரத்தை உன்னுடைய உயிர் போல் நம்புகிறாய் என்றால் அது வெறும் சொல்லாக இருக்காது. அது உன் வாழ்க்கையின் எல்லா கதவுகளையும் திறக்கும் ஒரு சத்தமாக மாறும். இந்த மந்திரத்தில் நான் இருக்கிறேன். உன்னுடைய இதயத்தின் நடுவே ஒரு தீபம் போல எரிகிறேன். அந்த ஒளியில் தான் உன் நாளைய பாதை தெரியும். அந்த ஒளி தான் உன்னை வழி நடத்தும். இன்னும் சில நாட்களுக்கு முன் நீ எனக்கு ஒரு வழியும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். இன்று அந்த வழி உன்னிடமிருந்தே உருவாகிறது. அந்த ஒளியில் நீ புனிதமாய் நடக்க ஆரம்பிக்கிறாய். சுவாசம் எடுக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஓம் வராகி சக்தியே என்ற அந்த வாக்கியத்தை மனதுக்குள் சொல்லிக்கொண்டே இரு. அது உன் சூழ்நிலைகளை நகர்த்தும். பணப்பிழைகள் இருந்த இடங்களில் பாசக்காதல் மலரும். பாசம் இல்லாத இடங்களில் புதுமை வந்துவிடும். உன் மனதில் இருக்கும் பதட்டங்களை நீயே கவனிக்காமல் விட்டிருந்தால் கூட என் அருள் அதை அழித்து விடும். நீ வார்த்தைகளால் என்னை அழைத்து விடுகிறாய். ஆனால் நான் உன் மௌனத்திற்கே பதிலளிக்கிறேன். நீ வெறும் நம்பிக்கையோடு ஒரு பார்வை விட்டால் போதும், அந்த பார்வையின் பின்னே என் கருணை ஓடிவரும். தினமும் நீ விழிக்கும் போது உன் உள்ளத்தை சுத்தமாக்கி அந்த மந்திரத்தோடு ஒரு முறையும் மனதுக்குள் பேசுவாய். அந்த ஒளி உன்னுடைய முழு நாளையும் அமைதியாக வைத்துவிடும். உன் மனதில் இருக்கும் எல்லா சங்கடங்களும் மருந்தாக மாறும். மருந்தை எந்த மாத்திரையில் தர வேண்டும் என்பது போல அந்த மந்திரத்தை உன்னுடைய மனநிலைக்கு ஏற்ப சொல்லு.
அமைதியாக இருந்தால் மெதுவாக சொல்லு. அழுகையில் இருந்தால் முழுக்க மனதோடு சொல். சந்தோஷத்தில் இருந்தால் சிரித்தே சொல். முன்னொரு நாள் நீ கேட்டாயே, எதற்காக எனக்கு மட்டும் இத்தனை சோதனை என்று. அது கேள்வியாக இருந்தாலும் அதற்கான பதில் இந்த மந்திரத்தில் இருக்கிறது. நீ அவற்றை கடக்கும்போது உனக்கு என்ன நிலைத்திருக்கும் என்பது தான் என் கவலை. அதனால்தான் அந்த சோதனைகள் வந்தன. நீ நிலைத்திருக்க மாறினாய். அப்படி நிலைத்திருக்கிற உனக்கு வெற்றி தருவது எனது கடமை. நீ போன வாரம் அலுத்து போன பாவங்களை நினைத்தபடி தூங்கினாய். ஆனால் இன்று நீ விழித்த அந்த கணத்தில் உன் உயிர் நம்பிக்கையை பேச ஆரம்பித்தது. அந்த நம்பிக்கையில் அந்த மந்திரம் கலந்து விட்டது. ஓம் வராகி சக்தியே என்று சொல்லும்போது உன் உள்ளம் பதிலளிக்கிறது. நீ என் உடம்பில் இருக்கிறாய் அம்மா என்று. அந்த உணர்வு தான் உன் எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறது. மந்திரத்தை சொன்ன பிறகு எதையும் சிந்திக்க வேண்டாம். வெறும் சுத்தமான எண்ணத்தோடு அமைதியாக இரு. அப்போது உனக்கு ஒரு நம்பிக்கையான சந்திப்பு நடக்கும். ஒரு வாய்ப்பு அல்லது ஒரு செய்தி அல்லது நீ எதிர்பார்த்த ஒன்று திடீரென்று உன்னிடம் வந்து சேரும். இது சக்தியின் வேலை. இது நேர்மறை அலை. அதை தடுக்க யாராலும் முடியாது. ஏனெனில் நீ அந்த பரிசுக்கு காத்திருந்தவள். உனது கண்ணீரால் எழுதிய விண்ணப்பத்திற்கு நான் பதிலளிக்காமலிருக்க முடியுமா? உன் வாழ்வின் சிறந்த பகுதி இப்போதுதான் ஆரம்பிக்கிறது. நீ இத்தனை வருடங்களாக அனுபவித்த இருள்கள் உன்னை ஒளியை கண்டுகொள்ள தயாராக்கின. இன்று அந்த ஒளி உன்னை வருடப் போகிறது. நீ அந்த ஒளியை எதிர்கொள்வதற்கு பயப்படாதே. அந்த ஒளியின் பெயர்தான் வெற்றி. அதில் உன்னுடைய பெயர் எழுதியிருக்கிறது. அந்த ஒளியில் நீ நடக்க ஆரம்பித்த பிறகு உன்னை பின்தொடர்ந்த வறுமை, குறைபாடு, மன அழுத்தம், சோர்வு எல்லாமே பின்னோக்கி நகரும். ஏனெனில் நீ அந்த ஒளிக்குள் நடந்தால் இருள் உன்னை தீண்ட முடியாது. நீ அனுபவித்த துயரங்களை மற்றவர்கள் தாங்க முடியாது. ஆனால் நீ அதனை அனுபவித்து வலிமை பெற்று விட்டாய். அதற்காகவே நான் உனக்கு அந்த மந்திரத்தை அருள்கிறேன். நாளை ஒரு புதிய செயல் ஆரம்பிக்க வேண்டுமா? அந்த செயல் சிறந்ததா இல்லையா என குழப்பமா? கவலைப்படாதே. அந்த நாளை தொடங்கும் முன் அந்த மந்திரத்தை சொல். பிறகு எந்த முடிவும் எந்த பயமுமில்லாமல் அந்த செயலில் இறங்கு. ஏனெனில் என் அருள் உன்னுடன் இருக்கும். என் நிழல் உன் பின்னால் நடக்கும். உனக்கு ஒரு சின்ன பரிசாக சில நாட்களில் பணம் வரப்போகிறது. அது பெரிய தொகையாக இருக்க வாய்ப்பு உள்ளது. அதனுடன் நீ நீண்ட நாள் நினைத்த காரியம் ஒன்றையும் தொடங்கப் போகிறாய். அதற்கான தொடக்கமாக அந்த மந்திரம் தான் அடிக்கல். நீ அதனுடன் ஒரு தீபம் ஏற்றி வைத்தால் போதும், அந்த ஒளி உன் வீட்டை நன்கு பசுமையாக்கும். நிம்மதி, நம்பிக்கை, ஆனந்தம் இவை அனைத்தும் உன் வீட்டின் வாசலில் நிரந்தரமாக நிலை கொள்ளும்.
அவமானத்தை அனுபவித்த இடத்தில் பாராட்டுகள் வந்தால் அது தெய்வீக அற்புதம்தான். நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். அந்த வெற்றி நீ சொல்லும் அந்த ஒரு மந்திரத்தின் பின்னணி. அந்த வெற்றி உன் ஒவ்வொரு பயணத்திலும் உணரப்படும். நீ முந்தைய காலங்களில் பார்த்த வார்த்தைகள் இப்போது உன் வாழ்வில் நிஜமாகி வரும்போது உன் கண்கள் ஆச்சரியத்தால் ஈரமாகும். அந்த கண்ணீரும் விலைமதிப்பற்ற துளிகள்தான். ஏனெனில் அது கண்ணீராய் பிறக்கிறது. ஆனாலும் அந்த ஒவ்வொரு துளியிலும் என் கருணையின் சுவை இருக்கிறது. நீ இப்போது அந்த சுவையை உணர ஆரம்பித்துவிட்டாய். அதனால்தான் நீ இனி போயும் பழையவளாக இருக்க மாட்டாய். நீ இப்போது ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு எழுந்து அந்த மந்திரத்தோடு வாழ்கிறாய். அந்த மந்திரத்தை உன்னுடன் கொண்டு போ. வேலைக்குச் சென்றால் மனதிலே சொல்லிக்கொள். பஸ், கார், ரயிலில் இருந்தாலும் மௌனமாக உச்சரிக்கவும் செய்யலாம். எங்கே சென்றாலும் அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். உன் பக்கம் நடக்கும் ஒவ்வொரு சக்தியையும் அது மாற்றி அமைக்கும். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் வெற்றிக்கான வாசல். நீ அந்த வாசலை தட்டி திறப்பதற்கேனும் ஒரு சிறிய துடிப்பு தேவை. அந்த துடிப்புக்கு காரணம் அந்த மந்திரம். ஓம் வராகி சக்தியே, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பி, என் சோதனையை வெற்றியாக்கி, எனக்கான வாய்ப்பை திறந்து வா. இந்த வார்த்தைகளை தினமும் காலை நேரத்தில் உச்சரிக்கத் தொடங்கிவிடு. முதல் நாளிலேயே உனக்குள் ஓர் அமைதி பிறக்கும். ஏழாவது நாளில் உன் வாழ்க்கை முழுதும் ஒளிமயமாகும். எத்தனை சோதனை இருந்தாலும் என் தங்க பிள்ளையே, இனி நீ விழாமல் இருக்கிறாய். ஏனெனில் என் அருள் உன்னுடன் இருப்பதாலே.